வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம ரொம்ப நாள் வீடியோ போடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஜேபி தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போன அப்புறம் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாவே இருந்துச்சு வீடியோ போடுறதுக்கு. ஆனா இப்ப போர் பதட்டம், நம்ம மக்களை வந்து இந்துன்னு கேட்டு பல பாகிஸ்தான் இஸ்லாமிய நாய்கள் சுட்டு கொண்டிருக்காங்க. ஆனா அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பல கட்சி, அதாவது விசிகாவா இருக்கட்டும், சீமான் கட்சியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நம்ம சகோதரர்கள் சொல்லி கட்டி பிடிக்கலாம் கட்டி பிடிக்கலாம். டேய், நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல இதே போல ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டா நீங்க இதே மாதிரி பேசுவீங்களா? போய் கட்டி பிடிச்சிப்பீங்க. இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமும் அங்க இருக்கக்கூடிய முஸ்லீமும் ஒண்ணும் இல்லை. பாகிஸ்தான்ல இருக்கிறவன் வந்து தீவிரவாதி, பாகிஸ்தானை சேர்ந்தவன் எல்லாருமே வந்து நம்ம நாட்டுக்கு எதிரானவங்க, நமக்கு எதிரி நாடு. அதாவது 130 அணுகுண்டு நம்மளை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றான், பாகிஸ்தானோட மினிஸ்டர் சொல்றான். ஆனா இங்க இருக்கக்கூடிய கட்சி அதாவது இவனுங்களுக்கு எப்பவுமே வந்து நாட்டோட வளர்ச்சியும் பிடிக்காது, நாட்டு மக்களை பற்றி கவலையும் கிடையாது. அவனுங்களுக்கு கட்சிக்கு 4 சீட்டு, எத்தனை லட்சம் ரூபாய் கிடைக்குதா, எத்தனை லட்சம் கோடி கிடைக்குது, அதுதான் இவங்களுக்கு வேணுமே தவிர இந்த விசிகா கட்சிக்காரன் இருக்கிறதுலே மகா முட்டாள் மூட பையன் அந்த திருமாவளவன். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கொஞ்சம் கூடி மக்களோட அக்கறை இல்லாம இந்துன்னு கேட்டு கொண்டிருக்கான். அது எல்லாருக்கும் ஆதாரம் இருக்கா? டேய், உலகம் பூரா மக்கள் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கடா. அங்க இருக்கவங்க ஆதாரத்தை ஒரு பையன், சின்ன பையன் சொல்றான், அத்தனை பேரும் சொல்றாங்க. ஏன்டா ஓ மண்டையில் மட்டும் யாராவது திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவன் வேற உனக்கு ஏன்டா டேய், உனக்கு பின்னாடி அத்தனை பேர் பாவம். என்னோட நண்பர்கள் நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்காங்க. ஆனா ஒன்னே மாதிரி மூட முட்டா பயலை வந்து தலைவரை ஏத்துக்கிட்டு பாவம் நம்மளுடைய நண்பர்களை நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய சலீமா இருக்கட்டும், அக்கீமா இருக்கட்டும், முஸ்தபாவா இருக்கட்டும், எத்தனையோ எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அக்கீமோ அலீமோ யாரா இருந்தாலும் பாகிஸ்தான்ல இருக்கிறவனும் இவனும் ஒண்ணு கிடையாது. இங்க நண்பன், அவன் எதிரி. பாகிஸ்தான் நாட்டுல இருக்க எவனா இருந்தாலும் சரி எல்லாருமே எதிரி தான். பாகிஸ்தான் நாட்டுக்காரன் இப்ப நம்ம நாட்டுல எங்க இருந்தாலும் அவன் எதிரி தான். எதிரி நாட்டை சேர்ந்தவன் நம்மளை கொல்றதுக்காக துடிக்கக்கூடியவன். முதல்ல இஸ்லாமியர்கள் எல்லாருமே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்றாங்க. இந்துன்ற பேரை கேட்டு கொண்டிருக்கானுங்களே, நம்மளுக்குள்ளார ஒரு மத விரோதத்தை கொண்டு வந்து இங்க வந்து திணிக்கிறானுங்க பாகிஸ்தான் தீவிரவாத நாய்கள்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையும் சீமான் மட்டும் எங்களுடைய சகோதரர்கள் கட்டி பிடிச்சிக்கலாம், நீ கட்டுப்பிடிச்ச வைத்தியம் பல பண்ணிருப்ப, ஆனா இங்க இருக்கக்கூடிய வேலைகளை வந்து அந்த பாகிஸ்தான்காரனுக்கும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கும் நீ ஒன்னா சேர்ந்து யோசிக்கிற, அதுதான் தப்பு. உனக்கு பாகிஸ்தான்காரன் உனக்கு ஏதாவது தர்றான்னா நீ வாங்கி நக்கிட்டு போ. ஏன்னா உங்களுக்கு அதே போல வேலைகள் தான். ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம நாட்டுல பல பேர் நம்ம நாட்டுக்காக நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இவங்க வந்து பேச மாட்டாங்க. வெளிநாட்டுல எவனாவது எதையாவது உன்னை புடுங்கியிருப்பான். ஆனா அவனை வச்சுதான் இவனுங்க இந்த இவன் ரெண்டு பேருமே சீமானா இருக்கட்டும், இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் எப்பவுமே அப்படிதான் தீவிரவாதத்துக்கு துணை போற கட்சின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து நம்ம அதுவும் தமிழ்நாட்டுல இங்க வந்து இந்த ரெண்டு கட்சிக்காரங்க திமுக கூடி அந்த மாதிரி கட்சி தான். ஆனா அது சைலண்டா இருக்குது. எந்த ஒரு எதிர்வினையும் வந்து இந்தியாவுக்கு எதிரான எதிர்வினையும் ஆற்றல. ஏன்னா இப்ப இவங்க எப்பவுமே வந்து பிஜேபி அப்படின்றதுனால வந்து எதுவுமே எதிர்த்து தான் பேசுவாங்க. ஏன்னா என்ன பண்ணினாலும் இவங்களுக்கு வந்து கவலையே பட மாட்டாங்க, எதிரா மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா இப்ப வந்து சைலண்டா இருக்காங்க, எல்லாத்துக்கும் உதவியா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே காந்தி நம்ம தாத்தா பெரிய காந்தி புடுங்கினவருன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், காந்தியடிகள். ஆனா அவர்னாலதான் கேரளாவில 1920ல வந்து கலவரம், இந்துக்களை கொன்னு இந்து பெண்களை சீரழிச்சு இந்த இஸ்லாமிய நாய்கள் பல பேர் வந்து அந்த தீவிரவாதத்தை இங்க வந்து பண்ணான். அந்த தீவிரவாதத்தோட மிச்சம் தான் இப்போ இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதாவது அந்த தீவிரவாதம் அந்த ஏற்கனவே பண்ணிய தீவிரவாதத்தோட மிச்சம் தான். அப்ப காந்தியடிகள்கிட்ட எல்லாரும் கேட்கும்போது இவர்கள் தவறுதலா புரியாததா இதே போல தவறா செஞ்சிட்டாங்க. பெண்களை கற்பழிச்சதா இருக்கட்டும், இந்து பெண்களை கற்பழிச்சதா இருக்கட்டும், இந்துக்களை கழுத்தறுத்து கொன்னதா இருக்கட்டும், இதே போல பல வேலைகளை வந்து இங்க வந்து கேரளாவுல பண்ணாங்க கலவரத்துல. இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும், அதாவது மத ஒற்றுமை இந்தியா அப்படின்னு நினைக்கிற முஸ்லிம்களும் பாகிஸ்தான்காரங்க ஒண்ணா? அதை முதல்ல சொல்லுங்கடா. நீங்க ரெண்டு பேரும் என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க? பாகிஸ்தானுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருந்தா பாகிஸ்தானுக்கு ஓடி போயிருங்க. உங்க கட்சி அத்தனை பேரும் கூட்டிட்டு போங்க, உங்க ஜனங்களையும் சேர்த்து கூட்டு போங்கடா. நாதாரி நாங்களா அங்க போய் எங்களுக்கு எதிர்த்து போய் நின்னுங்க. ஆனா எங்க கூட இருந்தா எங்களை எதிர்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு ஒத்துழைப்பா இருக்கிறதா இருந்தா அங்க இருங்கடா. இந்தியானா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் சேர்த்து அரவணைச்சு போயிட்டு இருக்குது. ஆனா உங்களை போல பிரிவினைவாதிகள், அதாவது விசிகா கட்சிக்காரன் மட்டும் இருக்கான் பாருங்க, இருக்கையிலே அந்த தலைவன். மற்றபடி எத்தனையோ பேர் அவங்களுக்கு எதிர்கருத்துல இருப்பாங்க. மாவோயிஸ்ட பற்றி எல்லாம் இப்ப பேசியிருக்காரு, மாவோயிஸ்ட் எல்லாம் இவங்களுக்கு கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த விசிகா கட்சி தலைவனுக்கு. அதாவது நம்ம நாட்டுக்கு எதிரின்னு எத்தனையோ பேரை இப்ப வந்து உள்ளார பிடிச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்களை ஏன் இந்த என்ன இன்னும் யோசிக்காம இவனுங்க பேசுறத பார்க்காமையா இருக்கு? எவனா தான் உழுதுக்கு போடணும். இவனுங்கெல்லாம் வந்து எப்பவுமே நாட்டுக்கு எதிராக மட்டும் தான் பேசுவாங்க. இவனுங்களுக்கு வந்து இஸ்லாமிய ஓட்டுகள் வேணும், மற்றபடி வேற எதுவுமே வந்து இவங்களுக்கு வந்து தேவையே கிடையாது. மக்களோட அக்கறை இருக்கா? இந்து மக்கள் தான் முழுக்க முழுக்க அந்த விசிகா கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடுறான்.
விடுதலை சிறுத்தைக்கு வந்து ஓட்டு போடுறான் அப்படின்னா இந்து மக்கள் தான் ஓட்டு போடுறான். ஏன்னா ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க வந்து அவங்க தான் இவன் பேசுறதையும், அதாவது நம்ம ஜாதி உணர்வை அவங்ககிட்ட தூண்டி ஒரு 200 ரூபாய் காசும் கொடுத்து ஒரு கோட்டருக்கு அவங்களை கூட்டிக்கிட்டு வீரமா மிழுக்கு தழுக்கு அதாவது சரக்கு எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் வசனங்களை பேசிட்டு, ஏன்னா இவனுக்கு சரக்கு இருக்கா என்ன இருக்கா மினுக்கு இருக்கான்னு தெரியல, ஆனா மேடையில அதே போல வசனங்களை பேசி மக்களை வந்து ஏமாத்தி அங்க தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும். அதே போல இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும். அவனுக்கு பின்னாடி 4 பேர் இருப்பாங்க இஸ்லாமியர், அவங்கள வச்சு ஓட்டு வாங்கணும். ஏன்னா திமுகவோட கூட்டணியில இருக்குல்ல, திமுக கூட்டணியில இருக்கும்போது இஸ்லாமியர்கள் அந்த கூட்டணியில இருக்காங்க. அதனால இப்போ ஒரு இடத்துல நிக்கும் போது இஸ்லாமியர்கள் இவங்களுக்கு ஓட்டு கேட்க வரணும், இஸ்லாமியர்கள் ஓட்டு போடணும்ல. ஓட்டு போடணும்னா என்ன ஆகுது? அதிமுக வேற பிஜேபியில வந்து இணைஞ்சிருச்சு. இப்ப என்ன விதத்துல எதிர்த்து நம்ம ஓட்டு கேட்கறது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பதட்டத்திலே இருக்கிறாங்க இந்த திமுக கூட்டணி கட்சிக்காரங்க. ஆனா சீமான் ஏன் இதுல குதிச்சு உள்ளார விளையாண்டு இருக்காருன்னு தெரியல. ஆனா அந்த அவன் ஒரு மாங்கா மண்டையன் தான். அண்ணன் சொன்ன வாயால அவன் ஒரு மாங்கா மண்டையன். நம்ம என்ன வேணாலும் திட்டலாம், அண்ணன் தானே, என்ன வேணாலும் திட்டலாம் அவனை. ஏன்னா இந்த பாசான்னு சொல்லி கோயம்புத்தூர்ல மக்கள் அதை குண்டு கூச்சான் பாருங்க, தீவிரவாத குண்டு வச்சு குவிச்சான் பாருங்க. அவனுங்க வந்து அப்பன்னு சொல்லி சொன்னாங்க இவன் இந்த சீமான், இவனை வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், அண்ணன் தானே, நம்ம என்ன வேணாலும் திட்டலாமே. அதாவது முதல்ல சீமான் அண்ணன் முதல்ல புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய பேச்சு பல பேருக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பிடிக்கதான் செய்யுது. ஆனா நீங்க இதே போல ஒரு இஸ்லாமிய ஓட்டுக்காக பாகிஸ்தானை நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்க? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்றீங்க. நாங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை தான் சொல்றோம், பாகிஸ்தானோட மக்களை சொல்றோமா? பாகிஸ்தான்ல எல்லா மக்களும் தீவிரவாதம் பண்றாங்க. பாகிஸ்தான்ல இருக்கவன் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேர் நமக்கு எதிரி தான். ஆனா மக்கள், அப்பாவி மக்கள் இருப்பாங்க தான். ஏன் தமிழர்கள்ல இப்போ இந்தியாவுல எவ்வளவு பேர் நல்லவங்க இருப்பாங்க, உங்களை போல தீவிரவாதத்துக்கு ஆதரவா போறவங்க இருக்கீங்க இல்லையா? அதே போல எப்பவுமே வந்து எல்லா நாட்டிலையும் நல்லவன் இருப்பான். உங்களை போல நாட்டுக்கே துரோகம் பண்ணிட்டு அந்த நாட்டுல சாப்பிட்டுக்கிட்டு அந்த நாட்டு என்ன என்ன சுகம்லாம் உங்களுக்கு கொடுக்குதோ, சலுகை எல்லாம் கொடுக்குதோ எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கு எதிராகவே நீங்க எல்லாம் பேசிட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும், சீமானும் விடுதலை சிறுத்தை திருமாவளவனும். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இதே போல இன்னும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாட்டோட எதிர்ப்பு உங்களுக்கு வரும். மக்கள், நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்துக்கள் என் பேரை கேட்டு பொண்ணு இருக்கான் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமிய தீவிரவாத நாய். அந்த நாய்க்கு எந்த ஒரு கண்டனமும் அந்த நாய்க்கு தெரிவிக்கல. இந்த ரெண்டு நாயுமே சரி தழுவி கை கோத்துக்கணுமா? ஏன்னா இங்க இந்தியாவுல பெத்து போட்ட பிள்ளையா பாகிஸ்தானு. பாகிஸ்தான்ல இருக்கவன் அதாவது எல்லா குண்டும் தயார் பண்றது இந்தியாவுக்காக தான் அப்படின்றான். ஆனா இங்க இருக்கக்கூடிய மூட முட்டா பசங்க அவங்கள வந்து கட்டி அரவணைச்சிக்கணுமா?
எந்த தான் அந்த பாகிஸ்தான்காரனை நீங்க என்னதான் அரவணைச்சாலும் சரி, குண்டு இடுப்புலே வைப்பான், உங்களுக்கு வச்சு குத்தி விட்டு போயிட்டே இருப்பான். இதுதான்டா பாகிஸ்தான்காரன் பண்ணுவான். நீங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இதே போல வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒண்ணு, உங்களுக்கு பாகிஸ்தான் பிடிச்சிருக்குதா, பாகிஸ்தான் ஓடுங்க. இந்த தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இதே போல வேலைகளை செய்யாதீங்க. இந்தியாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து இருக்க வேண்டிய தேவையே இல்லடா. வணக்கம்.